எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே சொல்லி இருக்கிறது, மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமனப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் வளரணும். நான் எது வரைக்கும் வளரணும்? ஸ்தோத்திரம். நான் ரட்சிக்கப்பட்டு ஒரு பத்து வருஷத்துல நான் வளர்ந்துருவேனா? பிள்ளைங்க கேட்பாங்க, நான் எவ்வளோ நாள் படிக்கணும்? டுவெல்த் வரைக்கும் படித்தா போதுமா? காலேஜ் முடித்தா போதுமா? இல்லை, இந்த பூமியில் நீங்கள் ஒரு வேலைக்கு சேர்ந்தால் அந்த வேலைக்கு ஏற்றபடி ஞானத்தை நீங்கள் கூட்டிக் கொள்ளணும். அந்த வேலைக்கு ஏற்றபடி உங்களுடைய கம்ப்யூட்டர் நாலேஜை கூட்டிக் கொள்ளணும். அந்த வேலைக்கு ஏற்றபடி மனுஷர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளணும். இப்படி வாழ்க்கை ஃபுல்லாக உலக பிரகாரமான அறிவை எவ்விதத்திலும் நாம் கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்ளுதலை நாம் நிறுத்தவே முடியாது. எவன் நான் கற்றுக்கொண்டு முடித்து விட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க அடுத்ததாக ஒன்றையும் பெரிதாக சாதிக்க முடியாது, ஒன்றையும் பெரிதாக அவங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நான் அடைந்தாயிற்று முற்றிலும் தேறினவனானேன் என்று யாருமே சொல்ல முடியாது. நம்முடைய வளர்ச்சி எது வரைக்கும் இருக்கணும்? கிறிஸ்துவை நாம் சந்திக்கிற வரைக்கும் நம்முடைய வளர்ச்சி இருக்கணும். நம்முடைய வளர்ச்சியின் அளவு இப்போ வந்து இப்போ நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுக்கிறீங்களோ இல்லாட்டி என்ன டிகிரி எடுக்கிறீங்களோ அதில் நீங்கள் வந்து டாக்டரேட் வரணும். அது உங்களுடைய நிறைவான வளர்ச்சி. அப்போ உங்களுடைய வளர்ச்சியினுடைய காலம் கிறிஸ்துவை சந்திக்கிற வரைக்கும் நீங்கள் வளரணும். அடுத்து நீங்கள் தேர்றதனுடைய அளவு எதுவாக இருக்கணும்? நான் எங்கள் அம்மா அளவுக்கு தேர்னா போதுமா? நான் எங்கள் அப்பா அளவுக்கு தேர்னா போதுமா? ஸ்தோத்திரம். நான் ஒரு வீடு கட்டுற அளவுக்கு சம்பாதித்தா போதுமா? அப்படி நம்ம உலகப்படி யோசிக்கிறது போல ஆவிக்குரிய விதத்திலே நீங்கள் தேற வேண்டிய அளவு என்னன்னா கிறிஸ்துவின் நிறைவான அளவுக்கு தக்கதாக, வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராக வேண்டும். நான் பொறுமையில யார் அளவுக்கு நான் பொறுமையாகணும்? ஸ்தோத்திரம். எங்கள் அம்மா அளவுக்கு பொறுமையாகணும், எங்கள் அப்பா அளவுக்கு பொறுமையாகணும், ஸ்தோத்திரம். எங்கள் என்னுடைய சிப்ளிங்ஸ் அளவுக்கு நான் பொறுமையாகணும். இல்லை, என்னுடைய வளர்ச்சியின் பூரண அளவு யாருன்னா இயேசு கிறிஸ்து. நான் பரிசுத்தத்தில் எந்த அளவை நான் அட்டைன் பண்ணணும், நான் எந்த அளவை அடையணும்னா இயேசு கிறிஸ்து பரிசுத்தராயிருந்தது போல நாம் பரிசுத்தராயிருக்கணும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அதனால தான் ஆண்டவர் சொன்னாங்க, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொன்னார். அப்ப பரிசுத்தம், விசுவாசம், பேச்சுல, கனி கொடுக்கறதுல, ஜனங்களுக்காக பரிதாபப்படுகிறதுல, மனதுருக்கத்துல, ஜெபிக்கிறதுல, ஊழியம் செய்கிறதுல எனக்கு நிறைவான வளர்ச்சி யார் எனக்கு எக்ஸாம்பிள்? இயேசு கிறிஸ்து தான் எக்ஸாம்பிள். அந்த எக்ஸாம்பிளை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? வேதத்தை வாசித்து கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி பைபிள் ஸ்டடியில் நீங்கள் வந்து கவனிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். சர்ச்சில் போய் நீங்கள் அட்டன் பண்ணும்போது ஸ்தோத்திரம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இப்படி நிறைய உங்களுடைய பக்கத்தில் உள்ள விசுவாசிகளுடைய ஐக்கியத்தில் நீங்கள் கலந்து கொள்ளும் போது அவங்க வளர்ந்த அளவை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நம்ம அளவு கொஞ்சமாக இருக்கும். அவங்கள போல நான் வளரணும். அவங்கள போல வளர்ந்த உடனே இயேசு கிறிஸ்துவோடு நம்மளை கம்பேர் பண்ணி பார்ப்போம், கொஞ்சம் குறைச்சி இருக்குது. அந்த அளவுக்கு வளர்றதுக்கு முயற்சி எடுப்போம், ஜெபிப்போம், உபவாசிப்போம். அப்போது நம்முடைய பூரண வளர்ச்சியின் அளவு இயேசு கிறிஸ்துவினுடைய அளவாக இருக்கிறது. ஸ்தோத்திரம்.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.